உங்கள் நட்சத்திரமும் பரிகாரமும் 27 நட்சத்திரக்காரர்களுக்குரிய வாழ்நாள் பொக்கிஷம். பூராடம் நட்சத்திர பலன்கள். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவங்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, அப்புறம் எந்த சித்தர் அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பார்க்க இருக்கோம். ஜென்ம நட்சத்திரம்ங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வர்றப்ப ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் கடுவெளி என்ற ஊரில் இருக்கிறது. தஞ்சாவூரிலிருந்து திருவையாறு சென்று அங்கிருந்து கல்லணை செல்லும் வழியில் 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது கடுவெளி என்ற ஊர். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் வஞ்சி மரம். வஞ்சி மரத்தை நீங்க வீட்டுல அப்படி இல்லைன்னா ஏதாவது கோவில்ல வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரம் உயருமாம். கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்கன்னு நம்பப்படுது. அப்புறம் பூராட நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் விசிறி, முரம் மற்றும் கட்டில் கால்கள். இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தருமா. அப்புறம் பூராட நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் ராமதேவர் ஆவார். இவருடைய ஜீவ சமாதி அழகர் மலையில் உள்ளது. பூராட நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம் 4, ஆயில்யம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதுமா. முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராதாம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் சமுத்திர காமாயை வித்மஹே மகா பிஜிதாயை தீமஹி தன்னோ பூர்வாஷாடா பிரச்சோதயா. நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் சமுத்திர காமாயை வித்மஹே மகா பிஜிதாயை தீமஹி தன்னோ பூர்வாஷாடா பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை காலையில எழுந்ததும் அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா கருப்பு நிற ஆடைய சந்திராஷ்டம நாள்ல அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது என்று கூறப்படுகிறது. பூராடம் நட்சத்திர பலன்கள்.
உத்ராடம் நட்சத்திர பலன்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவங்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, எந்த சித்தரை அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பார்க்க இருக்கோம்.
ஜென்ம நட்சத்திரங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வர்றப்ப ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் பூங்குடி பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் பூங்குடி என்ற ஊரில் உள்ளது. சிவகங்கையில் இருந்து காரைக்குடி செல்லும் வழியில் 12 கிலோமீட்டர் தூரத்தில் ஒக்கூர் உள்ளது. அங்கிருந்து பிரியும் ரோட்டில் 3 கிலோமீட்டர் சென்றால் பூங்குடியை அடையலாம். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் பலாமரம். பலாமரத்தை நீங்க வீட்ல அப்படி இல்லைன்னா ஏதாவது கோவில்ல வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரம் உயருமா, கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு சாதிப்பீங்கன்னு நம்பப்படுகிறது. அப்புறம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் யானை தந்தம், கட்டில் கால்கள். இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தருமா. அப்புறம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் கொங்கணராவார். இவருடைய ஜீவசமாதி thirupathi யில் உள்ளது. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம் 4, மகம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதுமா. முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராதாம். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம்: ஓம் விஸ்வே தேவாய வித்மகே மகா ஷாடாய தீமகி தன்னோ உத்ராஷாடா பிரச்சோதயா. நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் விஸ்வே தேவாய வித்மகே மகா ஷாடாய தீமகி தன்னோ உத்ராஷாடா பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை காலையில எழுந்ததும் அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா நீல நிற ஆடைய சந்திராஷ்டம நாள்ல அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது என்று கூறப்படுகிறது. உத்ராடம் நட்சத்திர பலன்கள்.
திருவோணம் நட்சத்திர பலன்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவங்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, அப்புறம் எந்த சித்தரை அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பார்க்க இருக்கோம். ஜென்ம நட்சத்திரம்ங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வர்றப்ப ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில். இந்த கோவில் திருப்பாற்கடல் என்ற இடத்தில் இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் வெள்ளருக்கு மரம். வெள்ளருக்கு மரத்தை நீங்க வீட்டுல அப்படி இல்லைன்னா ஏதாவது கோவில்ல வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரம் உயருமாம், கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்கன்னு நம்பப்படுது. அப்புறம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் 3 பாதச்சுவடுகள் மற்றும் அம்பு. இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தருமா. அப்புறம் திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளாவார். இவருடைய சமாதி பாண்டிச்சேரி அடுத்து உள்ள பள்ளித்தென்னல் என்ற இடத்தில் உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம் 4, பூரம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதுமா. முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராதாம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் மகா ஸ்ரோணாய வித்மஹே புண்ணிய ஸ்லோகாயை தீமஹி தன்னு ஸ்ரோணா பிரச்சோதயாத். நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக. ஓம் மகா ஸ்ரோணாய வித்மஹே புண்ணிய ஸ்லோகாயை தீமஹி தன்னு ஸ்ரோணா பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை காலையில எழுந்ததும் அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா சிவப்பு நிற ஆடைய சந்திராஷ்டம நாள்ல அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது என்று கூறப்படுகிறது. திருவோணம் நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவங்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, அப்புறம் எந்த சித்தர் அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பார்க்க இருக்கோம். ஜென்ம நட்சத்திரம்ங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வர்றப்ப ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் கொருக்கை பிரம்ம ஞானபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் கொருக்கை என்ற இடத்தில் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் வன்னி. வன்னி மரத்தை நீங்க வீட்டுல அப்படி இல்லைன்னா ஏதாவது கோவில்ல வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரம் உயருமாம், கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்கன்னு நம்பப்படுது. அப்புறம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் மிருதங்கம் மற்றும் உடுக்கை. இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தருமா. அப்புறம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் திருமூலர் ஆவார். இவருடைய ஜீவ சமாதி சிதம்பரத்தில் உள்ளது. அப்புறம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம் 4, உத்திரம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதுமா. முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராதாம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் அக்ரநாதாய வித்மஹே வசு பரிதாய தீமஹி தன்னு சரவிஹடா பிரச்சோதயா. நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் அக்ரநாதாய வித்மஹே வசு பரிதாய தீமஹி தன்னு சரவிஹடா பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை காலையில எழுந்ததும் அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா கருஞ்சிவப்பு நிற ஆடைய சந்திராஷ்டம நாள்ல அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது என்று கூறப்படுகிறது. அவிட்டம் நட்சத்திர பலன்கள். சதயம் நட்சத்திர பலன்கள். அதில் இன்று சதயம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவர்கள் சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவர்களுக்குரிய சின்னம், விருட்சம், மேலும் எந்த சித்தரை அவர்கள் வழிபட வேண்டும் மற்றும் சந்திராஷ்டம நாட்களில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என காண இருக்கின்றோம். ஜென்ம நட்சத்திரம் என்பது ஒருவரின் ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்த நாளில் சந்திரன் சஞ்சாரம் சென்ற நட்சத்திரத்தை குறிப்பதாகும். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வரும்போது ஒருவர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபட்டால் கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் ஆலயம். இத்திருத்தலம் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்திலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் வழியில் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் கடம்ப மரம். கடம்ப மரத்தை நீங்கள் உங்கள் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ வளர்த்து வந்தால் அது வளர வளர உங்கள் பொருளாதாரம் உயருமாம். கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்வில் மிகப்பெரிய அளவில் சாதிப்பீர்கள் என்று நம்பப்படுகிறது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் பூங்கொத்து மற்றும் வட்ட வடிவம். இந்த படத்தை நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ வைத்திட அது உங்களுக்கு வெற்றியை தருமாம். சதயம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் கௌபாலராவார். இவரை நினைத்து வழிபட்டாலே தேடி வந்து அருள் புரிவார் என கூறப்படுகிறது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம் 4, அஸ்தம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கும் வரை மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமாம். முக்கியமாக அந்த நேரத்தில் உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்தால் சந்திராஷ்டமத்தால் எந்த பாதிப்பும் வராதாம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் பேஷஜாய வித்மஹே வருண தேஹா தீமஹி தன்னோ சதபிக்ஷக் பிரச்சோதயா. நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் பேஷஜாய வித்மஹே வருண தேஹா தீமஹி தன்னோ சதபிக்ஷக் பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை சந்திராஷ்டம தினத்தில் காலையில் எழுந்ததும் பின்பு இரவு தூங்கச் செல்லும் முன்பாகவும் 27 முறை சொல்லிட சந்திராஷ்டமத்தால் பாதிப்புகள் வராது என்பது நம்பிக்கை. மேலும் சிவப்பு நிற ஆடையை சந்திராஷ்டம நாளில் அணியாதிருப்பது நல்லது என்று கூறப்படுகிறது. சதயம் நட்சத்திர பலன்கள்.
பூரட்டாதி நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவர்கள் சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவர்களுக்குரிய சின்னம் விருட்சம், மேலும் அவர்கள் எந்த சித்தரை வழிபட வேண்டும் மற்றும் சந்திராஷ்டம நாட்களில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என காண இருக்கின்றோம். ஜென்ம நட்சத்திரம் என்பது ஒருவரின் ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்த நாளில் சந்திரன் சஞ்சாரம் செய்த நட்சத்திரத்தை குறிப்பதாகும். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வரும்போது ஒருவர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபட்டால் கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் ரெங்கநாதபுரம் திருவானேஸ்வர் கோவில். இந்த ஆலயம் திருவையாறில் இருந்து 17 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருக்காட்டுப்பள்ளியில் இருந்து அகரப்பேட்டை செல்லும் சாலையில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் தேமா மரம். தேமா மரத்தை நீங்கள் உங்கள் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ வளர்த்து வந்தால் அது வளர வளர உங்கள் பொருளாதாரம் உயருமாம். கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்வில் மிகப்பெரிய அளவில் சாதிப்பீர்கள் என்று நம்பப்படுகிறது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் கட்டிலின் இரு கால்கள், வாள் மற்றும் இரு மனித முகங்கள். இந்த படத்தை நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ வைத்திட அது உங்களுக்கு வெற்றியை தருமாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் ஜோதிமுனி. இவரை நினைத்து தீபம் ஏற்றி வழிபடும் இடங்களில் அவர் ஜோதியாக வந்து அருள் பாலிப்பாராம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்தம் 4, சித்திரை 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்களை கடக்கும் வரை மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமாம். முக்கியமாக அந்த நேரத்தில் உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்தால் சந்திராஷ்டமத்தால் எந்த பாதிப்பும் வராதாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் தேஜஸ்கராய வித்மகே அஜ ஏக பாதாய தீமகி பூர்வ புரோஷ்டபத பிரச்சோதயாத். நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் தேஜஸ்கராய வித்மகே அஜ ஏக பாதாய தீமகி பூர்வ புரோஷ்டபத பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சந்திராஷ்டம தினத்தில் காலையில் எழுந்ததும் பின்பு இரவு தூங்கச் செல்லும் முன்பாகவும் 27 முறை சொல்லிட சந்திராஷ்டமத்தால் பாதிப்புகள் வராது என்பது நம்பிக்கை. மேலும் கருப்பு நிற ஆடையை சந்திராஷ்டம நாளில் அணியாதிருப்பது நல்லது என்றும் கூறப்படுகிறது. பூரட்டாதி நட்சத்திர பலன்கள். உத்திரட்டாதி நட்சத்திர பலன்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவர்கள் சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவர்களுக்குரிய சின்னம் விருட்சம், மேலும் அவர்கள் எந்த சித்தரை வழிபட வேண்டும் மற்றும் சந்திராஷ்டம நாட்களில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என காண இருக்கின்றோம். ஜென்ம நட்சத்திரம் என்பது ஒருவரின் ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்த நாளில் சந்திரன் சஞ்சாரம் செய்த நட்சத்திரத்தை குறிப்பதாகும். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வரும்போது ஒருவர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபட்டால் கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் தீயத்தூர் சகசரலட்சுமீஸ்வரர் திருக்கோவில். புதுக்கோட்டையில் இருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆவுடையார் கோவில் சென்று அங்கிருந்து திருப்புவனவாசல் செல்லும் சாலையில் 21 கிலோமீட்டர் தூரத்தில் தீயத்தூர் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் வேப்பமரம். வேப்பமரத்தை நீங்கள் உங்கள் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ வளர்த்து வந்தால் அது வளர வளர உங்கள் பொருளாதாரம் உயருமாம். கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்வில் மிகப்பெரிய அளவில் சாதிப்பீர்கள் என்று நம்பப்படுகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் கட்டில் கால்கள் மற்றும் இரட்டையர்கள். இந்த படத்தை நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ வைத்திட அது உங்களுக்கு வெற்றியை தருமாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் டமரக்கர் ஆவார். இவரை நினைத்து மணி ஓசை எழுப்பி வழிபட அவர் அங்கு வந்து அருள் பாலிப்பதாக நம்பப்படுகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை 4, சுவாதி 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்களை கடக்கும் வரை மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமாம். முக்கியமாக அந்த நேரத்தில் உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்தால் சந்திராஷ்டமத்தால் எந்த பாதிப்பும் வராதாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் அகிர் புதுன்யாய வித்மகே பிரதிஷ்டாபனாய தீமகி தன்னோ உத்திர புரோஷ்டபத பிரச்சோதயாத். நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் அகிர் புதுன்யாய வித்மகே பிரதிஷ்டாபனாய தீமகி தன்னோ உத்திர புரோஷ்டபத பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சந்திராஷ்டம தினத்தில் காலையில் எழுந்ததும் பின்பு இரவு தூங்கச் செல்லும் முன்பாகவும் 27 முறை சொல்லிட சந்திராஷ்டமத்தால் பாதிப்புகள் வராது என்பது நம்பிக்கை. மேலும் கருப்பு நிற ஆடையை சந்திராஷ்டம நாளில் அணியாதிருப்பது நல்லது என்றும் கூறப்படுகிறது. உத்திரட்டாதி நட்சத்திர பலன்கள்.
ரேவதி நட்சத்திர பலன்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவர்கள் சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவர்களுக்குரிய சின்னம், விருட்சம், மேலும் அவர்கள் எந்த சித்தரை வழிபட வேண்டும் மற்றும் சந்திராஷ்டம நாட்களில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என காண இருக்கிறோம். ஜென்ம நட்சத்திரம் என்பது ஒருவரின் ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்த நாளில் சந்திரன் சஞ்சாரம் செய்த நட்சத்திரத்தை குறிப்பதாகும். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வரும்போது ஒருவர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபட்டால் கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் காருக்குடி கைலாசநாதர் கோவில். திருச்சியிலிருந்து முசிறி சென்று அங்கிருந்து 21 கிலோமீட்டரில் உள்ள தாத்தையங்கார் பேட்டை செல்ல வேண்டும். இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காருக்குடி என்னும் இடத்தில் இந்த ஆலயம் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் இலுப்பை மரம். இலுப்பை மரத்தை நீங்கள் உங்கள் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ வளர்த்து வந்தால் அது வளர வளர உங்கள் பொருளாதாரம் உயருமாம். கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்வில் மிகப்பெரிய அளவில் சாதிப்பீர்கள் என்று நம்பப்படுகிறது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் மீன் மற்றும் மத்தளம். இந்த படத்தை நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ வைத்திட அது உங்களுக்கு வெற்றியை தருமாம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் சுந்தரானந்தர் ஆவார். இவருடைய ஜீவசமாதி மதுரையில் உள்ளது.
ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி 4, விசாகம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கும் வரை மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமாம். முக்கியமாக அந்த நேரத்தில் உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜெபம் செய்தால் சந்திராஷ்டமத்தால் எந்த பாதிப்பும் வராதாம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம்: ஓம் விஸ்வரூபாயை வித்மஹே பூஷ்ண தேகாய தீமஹி தன்னோ ரைவதி பிரச்சோதயாத். நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் விஸ்வரூபாயை வித்மஹே பூஷ்ண தேகாய தீமஹி தன்னோ ரைவதி பிரச்சோதயாத். காலை எழுந்ததும் பின்பு இரவு தூங்கச் செல்லும் முன்பாகவும் 27 முறை சொல்லிட சந்திராஷ்டமத்தால் பாதிப்புகள் வராது என்பது நம்பிக்கை. மேலும் கருநீல நிற ஆடையை சந்திராஷ்டம நாளில் அணியாதிருப்பது நல்லது என்றும் கூறப்படுகிறது. ரேவதி நட்சத்திர பலன்கள். உங்கள் நட்சத்திரமும் பரிகாரமும் 27 நட்சத்திரக்காரர்களுக்குரிய வாழ்நாள் பொக்கிஷம்.